ஹாய், வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம செய்யாறு ராஜமலர் வேலு மண்டபத்துக்காக வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்யார் கிளாசிக் 2025 ஆணழகன் போட்டி வந்து நடக்குது. அதுதான் வந்துட்டு இருக்கோம். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு welcome மாதிரி இருக்குது. ஹாய் சகோ, hi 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 bro. உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள்?
கார்த்திக்.
ஓகே.
என் பேர் தயா சார்.
ஓகே, என்ன பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, என்ன வின் பண்ணுவீங்க?
சொல்லுங்க சார். 55 கேஜியில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
ஆ, சொல்லுங்க ப்ரோ.
55 கேட்டகரியில் பார்ட்டிசிபேட் பண்ணாரு.
Okay.
Fifth place வந்திருக்கு.
ஓகே ஓகே. எப்படி இருக்குது இந்த ஃபீல்டு உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
எந்த ஊர்?
நான் வந்து Ranipet.
Ranipet. Okay okay. Fifth place வந்து. Okay okay. என்ன மாதிரி ட்ரெயின்லாம் பண்ணுது, எதனா சொல்ல முடியுமா அவருக்கு?
ட்ரெயின் எப்படின்னா என்ன மாதிரி ட்ரெயின் பண்ணாங்க?
ஆமாம், ஏன்னா ரொம்ப இப்போ நாங்களும் கூட கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஒர்க் பண்ணுறோம்.
Diet food,
பட் அந்த அளவுக்கு உங்களை அளவுக்குலாம் பண்ண முடியாது.
food change,
food changes தான் இல்லையா? சரி, டயட் பற்றி மக்களுக்கு எதனா சொல்லணும் அப்படின்னா ஃபுட் டயட் பற்றி.
junk foods, oil items, sweets ஆக்கி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நேச்சுரலாக வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி டெய்லியும் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக.
ஓகே ஓகே, அதெல்லாம் எடுத்துக்கலாம். உங்கள் அளவுக்குலாம் ஸ்ட்ரிக்டாக பண்ண முடியாது எங்களால். என்ன பண்ணலாம், மேக்ஸிமம் பண்ணலாம், அவாய்ட் பண்ணலாம்.
இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டு பண்ணணும்.
ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள்.
Okay, thank you. Thank you sir.
நன்றி நன்றி. Hi, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஏன்னா நாங்களும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறோம். பட் இவங்க அளவுக்கு என்ன எங்களால் பண்ண முடியாது. Hi hi bro, hi. என்ன உங்கள் பேர்?
நிதிஷ்.
ஜிதீஷ். என்ன எதுக்காக வந்திருக்கீங்க?
அது மாமா ஜிம்முக்கு வந்து.
மாமா ஜிம்மு. Okay okay. உங்களுக்கு என்ன ஆர்வம் இருக்கா இதில் பண்ணணும் அப்படின்ட்டு? பார்த்தீங்களா உள்ள எப்படி இருக்கும்?
ஆ, நல்லா தான் இருக்கு.
ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம செய்யாருக்கு வருது இது.
ஆமாம், நல்லா தானே இருக்கு.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? Okay okay bro, bye bye.
Thanks.
Okay, ரொம்ப எக்ஸைட்டட் இருக்கேன். நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு வர்றதுக்கு. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது, எப்படி பார்க்கலாம். நாங்களும் ட்ரை பண்ணுறோம். பட் இவங்க அளவுக்கு பண்ண முடியுமான்றது எங்களால் கண்டிப்பாக தெரியல. வெளியில் என்ட்ரன்ஸில் வரும்போதே ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நம்மளால முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம், அந்த ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றதை கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இவங்க அளவுக்குலாம் பண்ண முடியுமான்றது தெரியல. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணால் நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்றது மட்டும் தெரியுது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், செம்மையாக இருக்குது. வாங்க. ஏய், ஹாய் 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 ஹாய். இருங்க கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். Okay okay. அண்ணா வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் sir. Sir mass. Okay okay sir.
Master category.
Master கேட்டகிரியா? Okay, நீங்களா சார்?
ஆமாம், thank you.
சூப்பர் சூப்பர் சார், வாழ்த்துக்கள் சார். வர வரேன். ஓகே சார், நம்ம சார் தெரிஞ்சவர் மாஸ்டர் கேட்டகிரியில் பண்ணுறாரா? அப்படியே ஒருத்தர் ஒரு பார்க்கலாம். இருக்கட்டும். Super bro, super super.
Hi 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 hi. பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குப்பா. பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது, பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன? ஆ, வாங்கண்ணா நீங்களே. ஆ, இங்கே நம்ம செய்யாரா?
இல்ல இல்ல, இது
Tirupattur district. Okay, oxygen team, உங்களுக்கு வாழ்த்துக்கள் உங்களுக்கு. எங்கள் செய்யார் சார்பா. Okay okay. ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன் bro. Super, ஒரு சாம்பிள் ஒன்று காமிச்சாரு, சூப்பராக இருந்தது. வாழ்த்துக்கள் sir. Okay. Hi sir, hi sir. எல்லாருக்கும் பயங்கரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா கூஸ் பம்ப்ஸாக இருக்குப்பா எனக்கு கண்டிப்பாக.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
நல்லா இருக்கு.
ஓகே, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்கு. உள்ளே போனோம் அப்படின்னா இன்னும் கண்டிப்பாக ஒரு வெயிட் இருக்குன்னு நினைக்கிறேன். Hi hi.
தம்பி டிவியில் வரணும்.
Okay okay, super super. எதனா ஒரு போஸ்ட், எதனா ஒரு போஸ்ட். ஓ செம ப்ரோ, செம. Super super bro. Okay, பயங்கரமாக இருக்கு. Okay bro. Okay sir, okay sir. கொஞ்சம் டிசேபிளாக இருக்காரு, பட் அவரோட இதுவும் ரொம்ப பாராட்டணும் சார். ஒரே போஸ்ட் ஒன்று. ஓகே ப்ரோ, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள்.
திரு கே ரவிபாலன் நாவலை செய்யார் அவர்கள்.
நீங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. Hi hi hi.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நில்லுங்க, ஒண்ணா நில்லுங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நில்லுங்க, அப்படியே ஒரு post.
Justin Raj from Tiruvannamalai.
Super bro, அப்படியே இருங்க. Okay, super bro, super.
Fifth place goes to trunk number 41, P. Harish Kumar from Tiruvannamalai. Third place, bronze medal, trunk number 43, K.
வாடா, வாடா,
Kasim from Vellore. Bronze medal, bronze statue and certificate. Second place, silver medal goes to trunk number 38, M.
வாடா, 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 வாடா. நெக்ஸ்ட் பாக்கலாம், வாடா.
Silver medal, silver statue certificate. Gold medal, gold winner, trunk number 44, Karthik from Vellore. Gold medal, gold statue and certificate.
அஞ்சு பேரும் வாங்க. இந்த 60 கிலோ பிரிவு போட்டி ரொம்ப கடுமையா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. சிறு வயதிடையில் எல்லாம் வித்தியாசம் பார்க்கப்பட்டு பரிசளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வாங்க. வா, வா, எல்லாம் நில்லுங்க. மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நால்வர் கூட்டணி செய்யாறு. Yes, yes. Thank you. Thank you very much. இந்த பரிசுகளை வழங்கிய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு
திரு ரவிபாலன் அவர்களுக்கு நம்ம செய்யாறு கிளாசிக் நண்பர்கள் நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்துவார்கள். ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி. இந்த போட்டிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து, எங்களுக்கு உதவியாக இருந்து, மிகவும் உறுதியாக இருந்ததற்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களை காமிக்காதே, வாங்க. திரும்பிட்ட பாருங்க. Hi sir, hi sir. பயங்கரமா இருக்குது, பயங்கரமா.
போட்டியாளர்கள் Sub junior.
Master Perumal Sathish sub junior போட்டியாளர்களை அழைத்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.